தீபாவளி கொண்டாட்டம் பற்றி இன்னும் மக்களிடம் தெளிவு பிறக்கவில்லை. உண்மையில் பரசுராமன் தமிழர்களால் ஆற்றங்கரையில் வைத்து வதம் செய்யப்பட்டான். இந்த பரசுராம வதத்தைத்தான் நாம் நரகாசுர வதம் என்று கொண்டாடுகிறோம். அவன் வதம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அவன் வதம் செய்யப்பட்ட அந்த தேதியில் பட்டாசு வெடித்தும் அவனை தலைமுழுகிவிட்டோம் என்பதை குறிக்க தலையில் எண்ணெய் தேய்த்து குளித்தும் நல்ல காலம் பிறந்துவிட்டது என்பதை குறிக்க புத்தாடை பூண்டும் இனிப்புகள் செய்து பகிர்ந்துண்டும் கொண்டாடுகிறோம். அந்த நாளுக்கு தீபாவளி என்று பெயர் அல்ல. மீண்டும் சொல்கிறேன், அந்த நாளுக்கு தீபாவளி என்று பெயர் அல்ல. நரகாசுர வதம் என்றோ பரசுராம வதம் என்றோதான் அந்த நாளுக்கு பெயர். அப்படியானால் தீபாவளி என்பது எதை குறிக்கிறது? இப்போது தீபாவளி என்றால் உண்மையில் என்ன என்பது பற்றி பேசுவோம். ஐப்பசி அமாவாசை நாளின் இறுதி பாகத்தில்தான் முருகன் நிர்வாணம் எய்தினார். அவர் நிர்வாணம் எய்திய நாள் தொடங்கி ஆறாம் நாள் முருகன் சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டார். ஏன் ஆறு நாட்கள்? சிவசக்தியை குறிக்கும் சிவலிங்கம் எனும் முப்பரிமாண வடிவத்தின் ஈர்ப்பரிமாண வடிவம்தான் அருமுனை நட்சத்திரம். இதை உருவாக்கியவர் முருகன். ஏன் உருவாக்கினார்? உலகின் முதல் கோயிலான சிவன் கோயிலை கட்டியவர் முருகன்தான். அதில் சிவன் சிலையை பதித்து அதற்கு சிவசக்தியை கொண்டு உயிர் ஊட்டும் சடங்கு செய்ய முருகன் உருவாக்கிய ஈர்ப்பரிமாண சிவலிங்க வடிவம்தான் அருமுனை நட்சத்திரம். அந்த வரலாற்றை தக்க வைக்கவே அவர் ஆறுமுகன் என்று அழைக்கப்பட்டார். அதனால்தான் அவர் நிர்வாணம் எய்திய பிறகு ஆறாம் நாள் சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டார். முருகன் நிர்வாணமடைந்த நாளிலிருந்து அவர் ஜீவசமாதி செய்யப்படும் வரை நாம் மேற்கொள்ளும் ஆறு நாள் விரதம்தான் சட்டி விரதம், அதாவது சஷ்டி விரதம் எனப்படுகிறது. எப்படி விரதம் இருப்பது? இந்த ஆறு நாட்களிலும் காலையும் மதியமும் உண்ணாமல் மாலை ஆறு மணிக்கு அன்றைக்குரிய விளக்கேற்றி முருகனுக்கு வழிபாடு செய்துவிட்டு பிறகு உணவு உட்கொள்ளலாம். ஆறாம் நாளை மிகவும் சிறப்பாக அனுசரிக்க வேண்டும். முழு நாள் விரதமிருக்க இயலாதவர்கள் ஒவ்வொரு நாளும் விரதம் தொடங்கும் வேளையான காலை ஆறு மணிக்கு முன்பே சிற்றுண்டி கொள்ளலாம். வழிபாட்டின் மற்ற கூறுகள் என்ன? முருகன் அக்னி தேவன் அல்லவா? கார்த்திகை தீபம் என்பதும் முருகனுக்கானதுதானே. எனவே தீபம் ஏற்றி ஏற்றப்பட்ட அந்த தீபங்களை அந்த ஆறு நாட்களும் அணையாமல் காத்து நாம் முருகனை வழிபட வேண்டும். தீபத்தோடு நாம் செய்யும் இந்த ஆறு நாள் விரத வழிபாடுதான் தீப ஒளி, அதாவது தீபாவளி எனப்பட்டது.
ஒவ்வொரு நாள் படையலிலும் முருங்கை மற்றும் வள்ளிக்கிழங்கு பதார்த்தமும் தினைமாவில் செய்த மாவு விளக்கும் இடம்பெற வேண்டும். படையலிட்ட இவற்றை ஒவ்வொரு நாள் வழிபாட்டிற்கு பிறகும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே தீபாவளி என்பது நரகாசுரனை அழித்ததை கொண்டாடும் பண்டிகை அல்ல. அது முருகன் நிர்வாணமடைந்ததை விரதமிருந்து தீப ஒளியேற்றி வழிபடும் தீபாவளி பண்டிகை. இந்த ஆறு நாட்களிலும் மாமிச உணவை பயன்படுத்தவே கூடாது. பயன்படுத்தினால் அது கொல்லாமையை போதித்த முருகனுக்கு நாம் செய்யும் அவமரியாதை ஆகும். தீபாவளியின் போது பட்டாசு வெடிக்கக்கூடாது, எண்ணெய் தேய்த்து தலைமுழுகக்கூடாது, புத்தாடை உடுத்தக்கூடாது, படையல் பொருட்களை தவிர்த்த இனிப்பும் உண்ணக்கூடாது. நரகாசுர வதம் கொண்டாடும் போதுதான் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். சரி, சஷ்டி விரதத்தின் போது முருகனுக்கு விளக்கேற்ற வேண்டும் என்றேன் அல்லவா? எப்படி ஏற்ற வேண்டும்? சஷ்டி விரதத்தின் முதல் நாள் ஒரு விளக்கும், இரண்டாம் நாள் இரண்டு விளக்குகளும், மூன்றாம் நாள் மூன்று விளக்குகளும், நான்காம் நாள் நான்கு விளக்குகளும், ஐந்தாம் நாள் ஐந்து விளக்குகளும், இறுதி நாளான ஆறாம் நாள் ஆறு விளக்குகளும் ஏற்றலாம். சஷ்டி விரதம் தொடங்குவதற்கு முந்தைய நாளில் பூசை அறையில் அருமுனை நட்சத்திர மாக்கோலமிடுங்கள். அன்றே அருமுனை நட்சத்திரத்தின் மத்தியில் சற்று பெரிய அகல் விளக்கை ஏற்றுங்கள். பிறகு அடுத்த நாளாகிய சஷ்டி விரதத்தின் முதல் நாளில் முருகன் உருவத்தை நோக்கியுள்ள நட்சத்திர முகத்தில் முதல் விளக்கு வையுங்கள். பிறகு வலப்புறமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முகத்திலும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றுங்கள். இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கு என்று ஏற்றிய பின் சஷ்டி விரதத்தின் ஆறாம் நாளில் நட்சத்திரத்தின் ஆறு முனைகளிலும் நட்சத்திரத்தின் மத்தியிலுமாக மொத்தம் ஏழு விளக்குகள் எரியும். இந்த ஏழு நாட்களும் ஏற்றப்படும் விளக்குகளை ஏற்றிய நேரத்திலிருந்து விரதம் முடியும் வரை அணையாமலும் காக்க வேண்டும். எட்டாம் நாள் விரதம் இருக்காமல் மாலை ஆறு மணிக்கு மேற்கொள்ளும் வழிபாட்டிற்கு பிறகு விளக்குகளை நீக்கி வழிபாட்டை முடித்துக் கொள்ளலாம். இதுதான் விளக்கேற்றும் முறை.